கோவை மண்ணை ரொம்ப அமைதி தவழ்கின்ற மாவட்டமாக வைத்திருக்க வேண்டும் என்று எவ்வளவு மெனக்கட்டாலும் அப்படிதான் நம்ம நம்பிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி தொடர்ச்சியாக தமிழகத்தின் எல்லா பகுதியிலும் நடந்து கொண்டிருக்கிற பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை இங்கேயும் அரங்கேறியிருக்கிறது. அதுவும் முழுக்க முழுக்க போதைப் பொருள் அட்டுழியத்தினால தான் இந்த பாலியல் வன்கொடுமையோட கரம் வந்து இறுக்கமாக ஒவ்வொரு பெண்களை கழுத்தை நெரிக்க தொடங்கி இருக்குது. முதலமைச்சர் ஒவ்வொரு தடவையும் சொல்றாரு, எங்கேயும் தப்பு நடந்தா என் கை இரும்பு கையாக செயல்படும் என்று. இப்போ அந்த இரும்பு கை எங்கே போயிருச்சுன்னு எங்களுக்கு தெரியலை. தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்குது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலிருந்து தொடங்கி ஆரம்பாக்கம், கடலூர் மாவட்டம், இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் அரங்கேறி கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் போதைப் பொருளையும் இவங்களால கட்டுப்படுத்த முடியல. கட்டுப்படுத்த வேண்டிய காவல்துறை முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்கு. முதலமைச்சர் என்ன செய்துட்டு இருக்காரு? நாங்கள் என்னங்க செய்ய, எல்லாம் கல்ச்சர் மாறிடுச்சு, கஞ்சா எல்லா பக்கமும் சாதாரணமாக கிடைக்குது அப்படின்னு சொல்ற மனப்போக்கை என்ன மாதிரி பார்க்கறது? நீங்க ஒவ்வொரு தடவையும் தீபாவளிக்கு டார்கெட் வைக்கிற இந்த தமிழக அரசு இந்த தமிழகத்தை சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பாக கொண்டு வருவதற்கு எங்கேயாவது டார்கெட் வச்சிருக்கிறாங்களா? இல்லை இங்க உற்பத்தி திறனை பெருக்கிறதுக்கு டார்கெட் வைக்கிறாங்களா? இன்னும் சொல்ல போனா அங்க ஒரு கடை இருக்குது, நாம் தமிழர் கட்சி அடிச்சு நொறுக்கி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது நம்ம பல நாளுக்கு முன்னாடி செய்யணும். ஆனா எப்பயும் டாஸ்மாக் கடையா எங்களுக்கு இந்த போதைப் பொருள் வேண்டாம், கலாச்சாரம் வேணான்னு பொதுமக்கள் அடிச்சு நொறுக்குனா அந்த கடைக்கு தான் காவல்துறை பாதுகாப்பு போகுது. அப்ப காவல்துறை மேலேயும் குடிமகன்களுக்கு மரியாதை வராது. இப்போ இந்த சூழல்ல தமிழக அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? முதலமைச்சர் கரூர்ல எல்லாருக்கும் கூப்பிட்டு சாரி கேட்ட மாதிரி இப்ப அந்த பொண்ணுகிட்ட சாரி கேட்பாரா? என்ன கேட்டா காலில் சுட்டு பிடிபட்டவங்களை விட அவர்களை குடிநோயாளியாக மாற்றி இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் சிறைக்கு செல்ல வேணும். என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? எல்லா இடத்துலையும் டாஸ்மாக் கடை எல்லா பக்கமும் வந்துருச்சு. அதை விட சந்து கடை, அவன் அங்கீகாரம் வாங்கி வச்சிருக்க கடையே எண்ணிக்கை அதிகமாக இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கும் போது எல்லா பக்கத்துலையும் அவன் கடையை திறந்துட்டு இருக்கான். இன்னைக்கு காலையில நான் பயணப்பட்டு வர்ற இடத்துல பாக்குறீங்கன்னா டாஸ்மாக் கடைக்கு பின்னாடி இருந்து எல்லாம் குடிச்சிட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. 6 மணிக்கு பார்க்க முடியுது. இப்போ இது காவல்துறைக்கு தெரியாம இருக்கா? முதலமைச்சருக்கு தெரியாம இருக்குதா? வருமானம் வரும்போது மட்டும் எண்ணி கையில சேர்த்துக்கிறீங்க. இது மிக மோசமான ஒரு சான்று. தமிழக அரசு எவ்வளவு பிற்போக்குத்தனமாக நடந்து கொண்டிருக்கிறது, எவ்வளவு செயல் இழந்து போய் இருந்திருக்கிறது. அதை தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் சட்டம் ஒழுங்கு இல்லை, பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை. கேட்டால் பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்க. இந்த பெரியார் மண்ணுன்னு சொல்ற நீங்க இதுல வந்து நீங்க யாருமே நடமாடக்கூட முடியல பெண்கள். தமிழக அரசு உடனடியாக எல்லா பகுதியிலும் போதைப் பொருட்களை கட்டுக்குள் கொண்டு வர நடவடிக்கை எடுக்கணும், அறவே நிறுத்தணும். இன்னும் டாஸ்மாகின் எண்ணிக்கையை குறைப்பேன் என்று தேர்தல் வாக்குறுதியில சொன்னதை இன்ன வரைக்கும் நிறைவேற்றலை. இன்னும் டார்கெட் வச்சு அதிகரித்து போயிட்டு இருக்கீங்க. இந்த நடந்து முடிந்த இந்த சம்பவத்திற்கு நீங்க யாரோ குற்றவாளி அரெஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்லி முடிஞ்சிறது இல்லை. இந்த சம்பவத்தோட தீர்ப்பு அது இல்லை. ஆனா இந்த தமிழக அரசு மோசமாக இருக்குதுங்கிறதுக்கான சான்று அது. இதற்கான தீர்ப்பை தேர்தல் வரைக்கும் இல்லாம முதலமைச்சர் இப்ப மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழல்ல இருக்கிறாரு. பாட்டாளி மக்கள் கட்சி இதற்கு தனது கடுமையான கண்டனத்தை இந்த இடத்தில் பதிவு செய்கிறது. டாஸ்மாக் கடைகளையும் போதைப் பொருள் உள்ள உலாவுறதையும் உடனடியாக தடுத்து நிறுத்த இந்த நாங்கள் கமிஷனரை பார்த்து இதை முதல் செய்யுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறோம். இது பத்தாது, இப்போ எடுத்திருக்க நடவடிக்கை பத்தாது, முழுமையாக போதைப் பொருளை நிறுத்துறதுக்கு ஏற்பாடு செய்யுங்கன்னு கேட்டிருக்கிறோம்.
அதே போல சேலம் எம்எல்ஏ கைது பண்ணிருக்காங்க.
சேலம் அருள் வந்து யாரை தாக்கினார்னு முதல் சொல்லுங்க. அவர் வந்து துக்க வீட்டுக்கு வந்த இடத்துல பாக்கு காய போட்டிருக்கிறதுல போய் வண்டியை நிறுத்துறாங்க. எப்பா பாக்கு காய போட்டிருக்கு வண்டியை நிறுத்தாதன்னு சொன்ன உடனே சொன்ன ஒரு ராஜேஷ் என்ற மாற்றுத்திறனாளிய அருளை சார்ந்தவர்களும் அருள் எல்லாம் சேர்ந்து அடிச்சு நொறுக்குறாங்க. இப்போ மருத்துவமனையில் மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு பதில் சொல்ல மாட்டாங்களா? இல்லை, இப்போ நான் சொல்கிறேன், உங்களை ஒருத்தர் அடிக்கிறாங்க, உங்களை சார்ந்தவங்க வந்து உங்களை பாதுகாக்க வரமாட்டாங்களா? அப்போ எங்கள் நிர்வாகியை ஒருத்தர் அடிக்கிறான்னா அதுக்குரிய மாவட்ட செயலர் பாதுகாப்பு கொடுக்க வரமாட்டாரா? அவரும் கூட வந்து இப்படி ஏன் செய்தீங்கன்னு தான் கேட்குறாங்க. ஆனால் அருள் வந்து ஏகப்பட்ட பொய்களை ஊடகத்தின் வாய்களாக சொல்லி கொண்டிருக்கிறார். இந்த பொய்கள் எடுத்து அடுத்து வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ்லேயே வெட்ட வெளிச்சம் ஆகிவிட்டது. அருள் இப்படி கலவரத்தை உண்டாக்கி சாதாரண நிர்வாகிகளை அடித்து நொறுக்குகிற இந்த அருளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நாங்கள் வழக்கு தொடுக்க இருக்கிறோம். வழக்கு இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது எங்களோட கோரிக்கையாக தமிழக அரசு முன்னாடி வைக்கிறோம்.
இந்த மோதல் சண்டை தொடர்ச்சியா போயிட்டே இருக்குங்க மேடம்.
என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தரப்புக்கிட்டையும் யாருக்கிட்டையுமே வன்முறையை நானும் சரி எங்கள் தலைவரும் சரி அதுக்கு உடன்பாடான ஆட்கள் இல்லை. யார் தவறு நடந்தாலும் உடனே அதுக்கான குற்றங்க தவறுன்னு போய் அறவழியில தான் பேச சொல்லி கேட்டுட்டு இருக்கிறோம். அறவழியில தான் இப்போ இன்னைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் காவல்துறை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ண பிறகு எதுக்கு அதுக்கான மூல காரணம்னு வந்து நாங்கள் வந்து கமிஷனர்கிட்ட வந்து பேசிட்டு போகிறோம். அப்போ எது சரியான நடவடிக்கை அதை செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். வன்முறைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு நாளும் வழிவிடாது.
Okay madam.